அனைவருக்கும் வணக்கம். தீவறை வலையொலி மூலமாக உணர்வின் பக்கம் என்ற பகுதியிலே காதல் கதை பேசும் ஒரு கானம் இது. எண்ணற்ற அன்பான உள்ளங்களின் வேண்டுகோளுக்கமைவாக கவிதைகளையும் நாம் தீவறை வலையொலியில் இடையிடையே வெளியிட்டு வருகின்றோம். காலம் எவ்வளவு விரைவாக நகர்கின்றது. இன்றுதான் உன்னை பார்த்தது போல் ஒரு நினைவு. நீ பார்த்து சிரித்ததுவும் சிரித்து பார்த்ததுவும் சில வேளை கண்டுகொள்ளாமலும் நீ நடந்து போன அந்த வீதிகளெல்லாம் உன் ஆயிரம் நினைவுகளை தானே இன்றும் எனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. எங்கே உன்னை பார்த்திட மாட்டேனா என்று தினம் தினம் ஏங்கும் மனதுடன் ஒவ்வொரு நொடியும் உன் நினைவுகளுடன் தானே நகர்கின்றது என்பதை நீ உணர்வாயோ இல்லையோ தெரியவில்லை. அதுதான் உண்மையும் என்பே. என் இதயத்தில் அறைகளெங்கும் இறுக்கமாய் அடைக்கப்பட்டவள் நீ. ஆதலால் என்னால் உன் நினைவுகளை விடுதலை செய்யவே முடியாது என்பேன். இரவுகளை பகலாக்கியும் பகலினை இரவாக்கியும் நடுச்சாமங்களில் தூக்கமின்றி விழித்திருந்து விடிய விடிய கதை பேசிய அந்த நாட்கள் ஆயிரம்தான் என்றாலும் என் மனதின் ஆழத்தில் புதைந்த பொக்கிசம் நீ. கால ஓட்டத்தில் நான் எங்கோ ஒரு மூலையிலும் நீ எங்கோ ஒரு மூலையிலும் வாழ்ந்தாலும் தினம் நம் உணர்வுடனே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மீசை அரும்பாத அந்த நொடிகளில் காதல் என்றாலே என்ன என்பதை முழுமையாக உணராத அந்த தருணங்களிலெல்லாம் முதன் முதலாக அந்த பொன்னான நினைவுகளை அள்ளி அள்ளி தந்தவள் நீதானே அன்பே. எங்கே நீ இருந்தாலும் எப்படி நீ இருந்தாலும் உன் உணர் உணர்வுகளுக்குள் தான் நான் வாழ்கிறேன். என்றும் உன் நினைவுகளின் ஒவ்வொரு நொடிகளுக்குள்ளும் நான் நிச்சயமாக வாழ்கிறேன். நன்றி.
நன்றி. மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி நண்பர்களே, நன்றி.